அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாம் விரும்பிய ஒரு பெண், அந்த பெண்ணிற்காக வேண்டி அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக எவ்வளவோ போராடினார். குடும்பத்தோடு சண்டையிட்டு கொண்டார். பிரச்சனை பெரிதாக ஆகிறது. இறுதியாக இறைவனின் பக்கமே அது கொண்டு செல்லப்படுகிறது. இறைவனுடைய ஏற்பாடும் அந்த பெண் அவருடைய தம்பிக்கென்று தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் தான் விரும்பிய அந்த பெண் நமக்கென்று இல்லை, அல்லாஹ்வுடைய நாட்டம் அது நமது தம்பிக்கென்று இருக்கிறது என்று அந்த இடத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் அதை பொருந்தி கொண்டு அமைதியாக சென்றிருந்தார் என்று சொன்னால், அந்த இடத்துல ஈமானுடைய யதார்த்தத்தை அவர் உணர்ந்திருப்பார். ஆனால் தனக்கு கிடைத்த அந்த பெண் தனக்கு தம்பிக்கு கிடைத்து விட்டதே என்று மனம் வெதும்பியதனுடைய அந்த விளைவு பொறாமையாக அது வெளிப்படுகிறது. இறுதியாக அந்த பொறாமை அவனுடைய கூட பிறந்த தம்பி என்று கூட பாராமல் கொலை செய்யவும் தீர்மானிக்க வைத்து விட்டது. இது கடந்த காலத்தினுடைய நிகழ்வுகள் மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் தீர்மானிக்கிறது. ஒன்று ஈமானா அல்லது பொறாமையா. ஈமானாக இருந்தால் நம்மளுடைய வாழ்வை சிறப்பாக இருக்கும். பொறாமையாக இருந்தால் நம்மளுடைய நன்மைகளோடு சேர்ந்து நம்முடைய வாழ்வும் அழிந்துவிடும். நபித்தோழர் ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. ஜாமியு திர்மிதியில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நன்மை தீமைகள் ஒவ்வொன்றும் இறைவனுடைய புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்பதை முழுமையாக ஒரு மனிதன் நம்பாதவரை அவர் முழுமையான இறை விசுவாசியாக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால், ஒரு அடியான் ஈமானுடைய அந்தரங்கத்தை அடிப்படையை அடைந்து கொள்ள முடியாது. நமக்கென்று உள்ளான அந்த விஷயம் நம்மை விட்டு அது எந்த விதத்திலும் அது வெளியாகி விடாது என்றும், நமக்கென்று தீர்மானிக்கப்படாத ஒரு விஷயம் நம்ம என்ன செய்தாலும் அதை நம்ம வந்து அடையப்போவதில்லை என்றும் ஒரு மனிதன் முழுமையாக விளங்கி தன்னுடைய வாழ்நாளில் கொண்டு வரும் வரை அவன் ஈமானுடைய அடிப்படையை அடைந்து கொள்ள முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம முயற்சி செய்கிறோம், முயற்சிக்கு பின்னால் நம்மளுக்கு கிடைக்கல என்று சொன்னால் இறைவனுடைய தீர்மானம் அதுதானே.